முதலாவதாக அவர் ஞானத்தை உணர்ந்த தருணம் கட்டிக்குளத்திலே இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் தேவாலயத்தில் அவ்வளவு பெரிய ஒரு திருத்தலத்திலே சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமியுடைய தகப்பனார் அவர்கள் நித்திய பூஜை செய்வதற்காக தன்னுடைய மகனையும், அதாவது நம்முடைய சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தரையும் சேர்த்து அழைத்து கொண்டு செல்கிறார். அப்படி சென்று கொண்டு அவருடைய தகப்பனார் அவர்கள் கோயில் கைங்கரியத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது தன்னுடைய மகனை தேடி பார்க்கிறார். தன்னுடைய மகனான மாயாண்டி சித்தரை எங்கும் காணவில்லை. இறுதியாக ஒரு இடத்தில் கோவில் வளாகத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அமர்ந்து கொண்டிருக்கும் போது தன்னுடைய மகனை பார்க்கிறார். மகனுடைய தலையிலேயே ஒரு நாகப்பாம்பு படம் எடுத்தபடியே நின்று கொண்டிருக்கிறது. மிகவும்